நிறைய பேருடைய பிரச்சனை, என்னுடைய மனம் எப்போவுமே ஏதோ சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத சிந்தனைகள், நெகட்டிவான தாட்ஸ், மற்றவர்களை பற்றி, என்னை பற்றி, குடும்பத்தை பற்றி சில பயங்கள் ஏற்படுது, என்னென்னமோ உள்ளே போயிட்டுருக்கு, எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. வணக்கம், Alpha Mind Power யூடியூப் சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நம்ம இந்த சேனலில் நிறைய மனதை பற்றி பேசுகிறோம். மனதின் தன்மைகள், மனம் எப்படியெல்லாம் செயல்படுது, அதை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய நம்ம பேசுகிறோம். இதில் சமீபத்தில் நம்ம லைவ் ப்ரோக்ராமில் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இந்த மனதில் இருக்கிற தேவையற்றவைகளெல்லாம் எடுத்து அந்த மனதை தூய்மைப்படுத்துவது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அது ஏதாவது சொல்லுங்கன்னு. அதுக்கு தான் இந்த வீடியோ. நிறைய பேருடைய பிரச்சனை, என்னுடைய மனம் எப்போவுமே ஏதோ சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத சிந்தனைகள், நெகட்டிவான தாட்ஸ், மற்றவர்களை பற்றி, என்னை பற்றி, குடும்பத்தை பற்றி சில பயங்கள் ஏற்படுது, என்னென்னமோ உள்ளே போயிட்டுருக்கு, எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயங்கள் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மனம் தூய்மை அடையிறதை நீங்கள் பார்க்க முடியும். இதில் முதல் முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டை நீங்கள் சுத்தப்படுத்துங்க. நான் சொன்னேன்னா ஆச்சரியமாக இருக்கும், நம்ம மனதை பற்றி கேட்குறோம், இவங்க வீட்டை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் அதுதான் உண்மை. வீட்டை நீங்கள் குப்பை இல்லாமல், அங்கங்கே தேவையில்லாத பொருட்கள்லாம் போட்டு வைக்காமல், எந்த பொருள் எங்கே இருக்கணுமோ, ஒரு பொருள், ஒரு நம்ம வீட்டில் ஒரு பொருளுக்கு குறிப்பாக ஒரு இடம் இருக்கணும், அந்த பொருள் அந்த இடத்துல இருக்கணும். அந்த மாதிரி ஒரு குறிக்கோளோட அந்தந்த பொருள் கரெக்டாக நீட்டாக அங்கங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த இடத்தை, நாம் இருக்கும் இடம், நாம் வசிக்கும் இடம் குப்பையாக இருந்தாலுமே மனதை அது பாதிக்கும்னு சொல்லுவாங்க. மனம் தெளிவாக இருக்காது. அப்போ அந்த சுத்தமாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா, எது எது எங்கே இருக்கணுமோ அந்த மாதிரி வச்சோன்னா கண்டிப்பாக அது மனதை தூய்மைப்படுத்தி ஒரு நல்ல நேர்மறையான சிந்தனைகளோடு இருப்பதற்கு உதவும். இது பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2, தேவையற்ற பொருட்களை வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுங்கள். நம்ம இந்த போகி பண்டிகைன்னு ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, பொங்கல் வரும்போது, இப்போ பொங்கல் வரப்போகுது, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. பட் அதெல்லாம் நீங்கள் யோசிங்க, தேவையற்ற பொருள்களை ஒன்று நம்ம விற்றுடலாம். இப்போல்லாம் நிறைய வழிமுறைகள் இருக்குது, ஆன்லைனில் போட்டிங்கன்னா அதை விற்றுடலாம், இல்லையா யாருக்காவது கொடுத்துடலாம், இல்லை தூக்கி போடுற பொருளாக இருந்தால் தூக்கி போடலாம். ஏன்னா அந்த தேவையற்ற பொருட்கள் எப்போவுமே உபயோகப்படுத்தப்படாத பொருட்கள் ஒரு நெகட்டிவான எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் வீட்டில். இப்போ அந்த ஓடாத கடிகாரம், யூஸ் பண்ணாத தவா, அந்த கொஞ்சம் அப்படியே சுரண்டி சுரண்டி போயிருக்கும், அந்த தவாலாம் தூக்கி போட மாட்டோம், புதுசு வாங்கிடுவோம். ஆனால் அந்த பழசு அப்படியே உள்ளே எங்கேயோ இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிச்சன்லலாம் போய் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பொருட்கள் நிறைய இருக்கும், வேலை செய்யாத மிக்சி, இதெல்லாம் நிறைய இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் நம்ம கபர்டில் கூட, நம்ம பர்சனல் திங்ஸ் கூட எது நம்ம வந்து பயன்படுத்தலையோ, நமக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை வச்சுக்க கூடாது. ஏன்னா இந்த மாதிரி நிறைய வச்சுக்கும் போது இந்த மனதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ சில பேர் வந்து உடல் ரீதியான பிரச்சனைக்கு கூட இது காரணமாக இருக்கும். இப்போ சில பேருக்கு மலச்சிக்கல் இருக்கும், எப்போவுமே மலச்சிக்கல் இருக்கும். இப்போ அந்த மாதிரி சொல்லும்போது ஆன்மீக ரீதியாக என்ன சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவலாக பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, மலச்சிக்கலுங்கிறது வேண்டாத ஒரு விஷயத்தை நம்ம உடம்புல பிடிச்சி வச்சுருக்கோம், அது வெளியேற்றணும், வெளியேற்றினாதான் நல்லது. அப்போது என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டை போய் கம்ப்ளீட்டாக வேண்டாத பொருளெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுடு, get rid of everything அப்படிம்பாங்க. அதை பண்ணி முடித்தோடனே அந்த மலச்சிக்கல் சரியாயிடும் சில பேருக்கு. அந்த அளவுக்கு அது வந்து பாதிக்குதுன்னு அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கங்க. அதனால் நம்ம தேவையற்ற பொருட்களை வீட்டில் எதையுமே சேர்க்காம அதையெல்லாம் எடுத்து போட்டுடுறது ரொம்ப நம்ம மன ரீதியாகவும் நல்லது, உடல் ரீதியாகவும் ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது முக்கியமாக நம்ம ஒரு இடத்துல எந்த இடத்துல வசிக்கிறோமோ அந்த இடத்தினுடைய எனர்ஜியை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அதிகமாக அதனுடைய அந்த வைப்ரேஷனை அதிகப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய மனம் இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் தூய்மையாக இருக்கும். இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, உங்கள் வீட்டோட எனர்ஜியை நல்லா அதிகப்படுத்துனீங்கன்னா உங்கள் மனம் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற அத்தனை பேரோட மனமுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வீட்டில் ஒரு தெய்வீக சக்தியை அதிகப்படுத்துங்க. இப்போ விளக்கு ஏற்றுறது, ஊதுவத்தி ஏற்றுறது, நல்ல ஸ்லோகங்கள் போடுறது, ஒரு சாம்பிராணி போடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த வீட்டோடைய அந்த தன்மையே மாறிடும். ஒரு தெய்வீகம் அப்படிங்கிறது அங்கே வரும். ஸோ அதையும் நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருடைய மனமுமே கொஞ்சம் நல்லபடியாக தூய்மையாக இருக்கும். நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், கொஞ்சம் அமைதியான மனம் அப்படிங்கிறதையும் உணர முடியும். அடுத்து நான்காவது பாயிண்ட், மனதிற்கு நான் எப்போவுமே சொல்கிறது, நெகட்டிவ் தாட்ஸ் தான் நமக்கு எதிரி. அந்த நெகட்டிவ் தாட்ஸை நம்ம எப்படியாவது ஒழிக்கணுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த நெகட்டிவ் தாட் வரும்போது, ஏன்னா டக்குன்னு உடனே இன்றைக்கே போயிடுமானா போகாது, நமக்கு அது பழகி போனதுனால வரதான் செய்யும். இப்போ ஒரு நெகட்டிவ் தாட் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், அதை அப்படியே மனசில் கேன்சல் பண்ணி அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் தாட்டை போடணும். இப்போ சப்போஸ் ஒரு வேலை இருக்குது, இன்று இந்த வேலை என்னால் செய்யவே முடியாது, நெகட்டிவ் தாட், அதை நீங்கள் அப்படியே கேன்சல் பண்ணுங்க. பண்ணிவிட்டு மனசுக்குள்ளே இன்று இந்த வேலையை நான் செய்து முடிக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னீங்கன்னா அந்த பாசிட்டிவை போட போட தான் அந்த நெகட்டிவ் மறையும். இதை தொடர்ந்து பண்ணணும். இப்போ வேற ஒரு நெகட்டிவ் தாட் வரும், நீங்கள் ஏதோ ஒன்று எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இது இன்றைக்கு நிச்சயமாக நடக்காது அப்படின்னு ஒரு தாட் வருது, உடனே கேன்சல், மனசில் கேன்சல் பண்ணி இன்று இது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிக்குங்க. இப்போ அந்த பாசிட்டிவை சொல்லாமல் நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு விட்டுட்டீங்கன்னா அங்கே ஒரு வெற்றிடம் உருவாகுது மனசில். அப்போ அந்த அதே நெகட்டிவ் தாட் திரும்பி வரும். அதனால தான் கேன்சல் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பாசிட்டிவ் தாட்டை நீங்கள் போடணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நான்காவது. ஐந்தாவது பாயிண்ட் நான் எப்போவுமே சொல்கிறது, தியானம் செய்ய பழகுங்கள்.
கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் ஒதுக்கினா கூட சரி, 30 நிமிஷம் ஒதுக்கினா ரொம்ப சந்தோஷம். இந்த தியானம் செய்கிறதுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த மனதிற்கு மிக மிக தேவையானது அந்த தியான நிலை. ஒரு மனிதன் இயற்கையாக இருக்க வேண்டிய நிலையே அதுதான், நேச்சுரல் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அதுதான். ஆனால் அதுலேருந்து நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம். நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய எத்தனையோ சிந்தனைகள், அதெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் சரி பண்ணணும்னா அந்த மனதிற்கு நாம் காண்பிக்கணும், நீ இப்படி கூட இருக்கலாம், இவ்வளோ அமைதியாக, இவ்வளோ நல்ல சிந்தனையோட, இவ்வளோ நிம்மதியாக கூட உன்னால் இருக்க முடியும் அப்படின்னு காமிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா தினமும், அப்போ அந்த மனம் அதை நாடும், மனம் அதை விரும்பும். அப்பா அந்த தியானம் செய்யும்போது எவ்வளோ நிம்மதியாக இருக்குல்ல, எவ்வளோ நல்ல ஒரு எனர்ஜி இறங்குதில்ல, அதை நம்ம டெய்லி அனுபவிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த மனம் விரும்ப ஆரம்பிக்கும் போது நீங்கள் அதை தொடர்ந்து செய்வீங்க. ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த முயற்சி எடுத்து உங்கள் மனதுக்கு நீங்கள் காண்பிக்கணும், நீ இப்படி கூட இருக்க முடியும், நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல், அப்படியே நிம்மதியான ஒரு நிலை அப்படிங்கிறத காமிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மனம் தினம் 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 தூய்மை அடையிறத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த 5 பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கரெக்டாக பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாலே உங்கள் மனம் நிச்சயமாக தேவையில்லாத குப்பைகளையெல்லாம் உள்ளே வச்சுக்காம கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வீடும் சுத்தமாகும், மனமும் சுத்தமாகும். அந்த தூய்மையான மனம் என்பது தெய்வம் குடிகொண்டிருக்கக்கூடிய கோவில் மாதிரி. செஞ்சு பாருங்கள்.